நீதிமன்றம் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. செந்தில்குமார் கடுமையான விமர்சனம். தற்போது நீதிபதியை குறித்தே தற்போது சமூக வலைதளங்களில் விமர்சனம் வராங்க. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கலாம்?
ஆனா இது வந்து ஒரு தூர துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நீதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் நான் செய்தி பார்த்தேன், சமூக வலைதளத்துல வரக்கூடிய கருத்துக்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அதனால் நீதியரசர்களை பத்தி எப்பொழுதும் கூட நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். நீதியரசர்கள் வந்து எல்லாத்தையும் தாண்டி மேலே இருக்கக்கூடியவர்கள். ஆனா இந்த விஷயத்துல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய கடினமான தன்மை, ஒரு நீதியரசராக இருந்தாலும் கூட அந்த கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ், ஏன்னா அதுக்கு ஒரு வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, வார்த்தைக்கு ஒரு கம்பீரம் இருக்கிறது. அது இன்னைக்கு சமூக வலைதளத்துல பேசும் பொருளா இருக்கு. இன்னைக்கு நீதியரசருடைய குடும்பத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவருடைய தாயார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பலைங்கன்னா, நீதியரசர் எல்லாவற்றையும் தாண்டி மேலே இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே நேரத்துல நீதியரசர் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் கூட, ஏன்னா ஒரு பக்கம் எஸ்ஐடி இருக்கு, இன்னொரு பக்கம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரிலிமினரி பெட்டிஷன்ல நீதியரசராக இருந்தாலும் கூட ஒரு கருத்து சொல்வது சரியா இருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்கன்னா, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து இல்லை. எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனே நடந்து முடியல, யார் தவறு செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது. இது ஒரு பெயில் பெட்டிஷன் போயிருக்கு, பெயில் பெட்டிஷன் நிராகரிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, சிபிஐக்கு போகணும் ஒரு பெட்டிஷன் போயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது இன்வெஸ்டிகேஷன் என்கொயரி இல்லாம மேல்மட்டத்துல எப்படி யாராக இருந்தாலும் ஆழமாக கருத்து சொல்ல முடியும் என்பது தனிப்பட்ட வகையில என்னுடைய கேள்வி. அப்படி இருந்தும் நீதியரசர்களை பொறுத்தவரை எல்லாவற்றையும் தாண்டி மேலே நிற்கக்கூடியவர்கள், அவர்களுடைய கருத்துக்களை அரசியலாக்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான
சார், ஸ்டாலின் முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, மக்களிடையே குழப்பத்தை கவர்னர் தான் ஏற்படுத்துறாரு, கவர்னருக்கு எதிரான ஒரு தமிழ் தமிழ்நாடு மீட்பு போராட்டம் தான் நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு.
ஆனா இன்னைக்கு india முழுவதும் நீங்க பாருங்க, எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட எப்படி மத்திய அரசை பயன்படுத்தி அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும் தான் எல்லாமே பாக்குறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் மத்திய அரசை எதிரியாக கருதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசக்கூடிய ராமநாதபுரம் போறாங்க, மீனவர்கள் சம்பந்தமே இல்லாம அவர்கள் செய்த தப்பை மறைப்பதற்காக கஞ்சத்தனம் ஆரோக்கியமாக எந்த ஆளுநர் அவர்கள் கேட்கக்கூடிய தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு யாருக்கு எதிராக போராடும்? இன்னைக்கு இவங்க போராடி ஆளுநரை மாற்ற முடியுமா? இல்ல ஆளுநர் விகின்ற ஒரு பொறுப்பை இல்லாம செய்து விட முடியுமா? முடியாது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு மக்களிடம் ஒரு போராட்ட மனநிலையை தேவையில்லாம உருவாக்குறாங்க.
இருங்க தலைவா நீங்க.
இது வந்து ஒரு ஆளும் கட்சி செய்ய வேண்டிய வேலையே இல்லை. ஆளும் கட்சி எல்லாவற்றையும் அனுசரிச்சு தான் போகணும். அதனால் கவர்னர் கவர்னர் அதன் அடிப்படையில கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் கவர்னர் மீது கேட்கிறாங்க. நான் நம்மளுடைய நாட்டுக்கு நல்லதில்லை. தொடர்ந்து ஒரு முதலமைச்சர் கவர்னரை தொடர்ந்து சீண்டி கொண்டிருப்பது தமிழகத்திற்கு நல்லதல்ல என்பது எங்களுடைய கருத்து.
வேலூர் வேலூர்ல
வேலூர் வேலூர் இப்ராஹிமோட பையன் கஞ்சா வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க.
ஆனா இப்பதான் நான் பார்த்தேங்கன்னா சத்தியமா எனக்கு தெரியாது.
இப்பதான் நான் பார்த்தேன். எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நான் கருத்து.
கரூர் விவகாரத்துல விஜய்க்கு வந்து விஜய்க்கு வந்து அடைக்கலம் கொடுக்கப்படுது, பாஜக அடைக்கலம்
கரூர் சம்பவத்துல வந்து திமுக ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு சொல்லி,
அது ஒரு நான் பதில் சொல்றாங்கன்னா நீங்க கேளுங்கன்னா
கொடுக்கறதா சொல்லப்படுறாங்க. இரண்டாம் கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவருக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. அவர் விஜய் வந்து எங்க கூட வரணும் அப்படின்றத பேசுறாங்க. அது கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லிடுறேன்.
அதே மாதிரி இந்த கரூர் விவகாரத்துல தமிழக அரசு ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு சொல்லி தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் சொல்லி வேல்முருகன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அண்ணா, கரூர் விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்னா அது கேஸே நிக்காதுங்க. கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க. அவங்க நீங்க புக்கே பார்க்கக்கூடிய அல்லு அர்ஜுனுடைய கேஸ் ஹைதராபாத்ல இதே தான் ஆச்சு, அதே தான் நடக்கும். சும்மா இவங்களுடைய அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம், ஒரு இரவு சிறையில வைக்கலாம், அடுத்த நாள் பெயில் கிடைச்சு பத்து மணிக்கு வெளியே வந்துருவாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம். இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யாரு தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் ஆரம்பித்து டிவிகே கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் யாராச்சும் இருக்கிறாங்க, பர்மிஷன் வாங்கினவங்க, அவங்க பக்கம் தப்பு இருக்கா அவங்க, அதே போல அதிகாரிகளும் கூட பர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களா, இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க. நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு நீங்க யாரை வேணாலும் கூப்பிடலாம். ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனையோ இந்தியாவில் நடக்குது. அப்ப ஒரு ஒரு பர்மிஷனும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. நம்பிக்கையில வர்றாங்க. அதனால அடி முதல்ல இருந்து சொல்லுகின்றேன், தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறு இருக்கா? தவறுகள் இருக்கு. சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா விஜய் அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்தினா முடியவே முடியாதுங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனால அது அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். நாளைக்கு திருமாவளவனுடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட அப்போ நான் திருமாவளவன் அண்ணுக்கும் டிஃபெண்ட் பண்ணுவேன். காரணம், அவர் மீது போய் கைது பண்ணுவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தான் பொறுப்புன்னு இல்லைங்க, ஆர்கனைசர்ஸ் பொறுப்பு. அதனால திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பாக்குறாரு, அவருடைய கட்சியிலிருந்து பெரும் அளவுல மக்கள் வெளியேறுவதை கண்கூட அவங்க பாக்குறாங்க, வேறு வேறு கட்சிக்கு போறாங்க. அந்த எரிச்சல்ல மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீரென்று விஜய் அவங்களை பத்தி தாக்குறதோ மத்திய அரசு மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி இருப்பதோ அப்படின்னு தான் நான் பாக்குறேங்க. இரண்டாவது, அண்ணன் கேட்ட மாதிரி நாங்க யாருமே எங்க தமிழக வெற்றி கழகத்தையோ திரு விஜய் அவர்களையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா. நியாயத்தை நியாயமா பேசுறோம். தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியால் நசுக்கப்படும் பொழுது நாங்க கருத்து சொல்றோம். திரு தமிழக வெற்றி கழகத்தை அந்த விஷயத்துல நசுக்க பாக்குறாங்க, நடவடிக்கை எடுக்கும் தலைவர்களை நசுக்க பாக்குறாங்க, கருத்து சொல்றோம். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், கூட நிற்கிறோம், நாங்க எல்லாம் பேசுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்ட கருத்து. இன்னைக்கு இவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர்லயே திமுக நடவடிக்கை எடுக்கல, இவங்க போட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜென்சி ரெவல்யூஷனை பத்தி பேசுறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு அடைக்கலம் கொடுக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குதுன்னா, நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, எஃப்ஐஆர் ரெண்டு நீங்க போட்டிருக்கிறீங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்லயே நீங்க நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பொழுது எங்களை பற்றி கை காட்டி நாங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றோம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது.